வணக்கம். மரக்கன்று நடும் பயணம். நம்ம வீட்டுக்கு முகப்புக்கு இரண்டு மரங்கள் நம்ம செயல் திட்டம். அதில் இன்றைக்கி எந்த பகுதினா பழங்கரை. பழங்கரை முதல் வார்டில் கிட்டத்தட்ட இதில் அண்ணா வந்து கிட்டத்தட்ட இன்றைக்கி ஒன்றரை வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு இந்த பகுதி வந்து. அதில் முன்னாடி ஒரு சின்னதாக ஒரு மயில மரக்கன்று வச்சு விட்டோம். இந்த மரம் அவங்களே வச்சது போலுக்கு. ஆனால் கரெக்டாக ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு மரமாக இருக்கும், ஜம்முன்னு இருக்குது. ஏலிப்பாலை இந்த மரம் பேர். இது பூவரசு. பார்க்க அவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்க, சிறப்பாக இருக்குது. இந்த வீட்டுக்காரங்க வச்சுக்கிறாங்க, உண்மையாக அருமையாக இருக்குது. சரி, நம்ம அப்படியே ஏற்ற மாதிரி ஒரு இயல்பாக வச்சு விடுவோம். மகிழ மரம் நம்ம வச்சு கொடுத்தது தான் இவ்வளோ தான் வந்திருக்குது. கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் மகிழம் ரொம்ப பொறுமையாக தான் வளரும். இவ்வளோ தூரம் ரெண்டு வருஷத்தில் இவ்வளோ தான் வந்திருக்குது. இப்போ சரி, அந்த பக்கம் ஒன்று அண்ணன் கேட்டாரும் வச்சு கொடுத்தாச்சு. வச்சு வளையம் அடித்து சிறப்பாக கட்டி வச்சு அந்த பக்கம் பூவரசு அருமையாக இருக்குது. இந்த பக்கம் ஒரு இயல்பாக வச்சுருக்கோம். இது வளரும் போது ரெண்டும் மரமும் ஒன்றுக்கு ஒன்று நிழலுக்கும் சரி சிறப்பாக இருக்கும். அருமை.